ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். பொதுவாக நாம் எல்லாருமே நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலனை வந்து பார்ப்போம். அன்றைய ராசி பலன் பார்க்குறவங்க இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க வார ராசி பலன், மாத ராசி பலன் இதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் எல்லாருமே குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறை மாறக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்களை வந்து அதிகப்படியாக கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்துருவாங்க. இதையெல்லாம் கடந்து வேறு ஏதாவது ஒரு முக்கியமான விசேஷம், ஒரு திருமணமோ, வீடு கட்டுறோம், ஒரு வண்டி வாகனம் வாங்க போகிறோம் படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய நிலையை பொறுத்து சொந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடரையோ அவங்க குடும்ப ஜோதிடரையோ பார்த்து பலன் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலிமா நடக்கக்கூடியவங்க தான் அதிகப்படியாக எல்லாருமே அப்படி தான் இருப்போம். அதையும் கடந்து நாம் எதையும் செய்யாமலும் எதையும் எதிர்பார்க்கல, எதையும் நம்ம பலன்லாம் பார்க்கல, இருந்தாலும் நமக்கான பலன் நடந்துட்டு தானே இருக்குது. அந்த வகையில் ஒரு சில குறிப்பிட்ட காலங்களில் குறிப்பிட்ட கிரகங்கள் ஒன்று சேரும்போது அதிகப்படியான பலன்களை வந்து கொடுக்கும். பொதுவாக ஜோதிடம் பார்க்கிறது எல்லாமே எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, நாம் நல்லதை செய்து கொள்ளும் போது, ஒரு திருமணத்தை நாம் தானே செஞ்சுக்க போகிறோம், ஒரு வீட்டை நாம் தான் கட்டிக்க போகிறோம், ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுன்னா நம்ம தான் வாங்கிக்க போகிறோம். இயற்கையாக அமையிறது அப்படிங்கிறது வந்து வேறு. நாம் ஒன்று செஞ்சிக்க போகும்பொழுது நல்ல நேரமாக நம்மளுக்கு இது அமையுமா, இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றிய ஒரு ஆவல், ஒரு எதிர்பார்ப்புடன் நம்ம போய் ஒரு ஜோதிடர் அணுகி பலன் வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதை கடந்து ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் கிரகங்கள் வந்து அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு தானே இருக்கிறாங்க. அந்த வகையில் பொதுவாக எல்லாருமே வந்து ஒரு சங்கடமோ கஷ்டமோ வரும்போது தான் ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஜோதிடத்தை போய் பார்ப்பாங்க. இது அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய விஷயமாக எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மேஷ ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கும்பராசி, இந்த 4 ராசிக்காரங்களுக்கான முக்கியமான பதிவாக இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா, இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த பலன்களை வந்து அதிகப்படியாக முழுமையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த முழுமையான வாய்ப்பு அப்படிங்கிறது கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறாங்களா? ஒருத்தங்க ஒரே ராசியில் வந்து சனியும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்க, அது எந்த ராசியாக வேணாலும் இருக்கட்டும், இணைஞ்சிருக்காங்களா? இல்லைன்னா சனியும் செவ்வாயும் நேர் பார்வையில் பார்த்துக்கிறாங்களா? இதுதான். இதே போல் ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அதிகப்படியான பலன் வந்து இவங்க நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ இது ஏன் இந்த சனியும் செவ்வாயும் தனியாக வந்து எடுக்கிறோம் அப்படின்னா, பொதுவாக இந்த காலகட்டங்களில் வந்து பெருசாக வந்து பலன்கள் இருக்குது. ஆனால் அந்த பலனை வந்து நம்ம கொண்டாடக்கூடிய பலன்களாக இல்லை. அது கொண்டாடக்கூடிய பலன்களாக இருந்தாலும் ஒரு என்ன சொல்கிறது, நீர்க்குமிழி பாரி அப்படி தான் அது. அந்த கொண்டாட்டம் கூட நீர்க்குமிழியாக தான் இருக்கும். பட்டுன்னு வடிஞ்சிரும். அதனுடைய சுவடு வந்து தெரியாது, கொண்டாடுறது சுவடு தெரியாது. அந்த அளவுக்கு அதை நினைச்சு பார்க்க முடியாது. நினைச்சு பார்க்கறது வந்து நம்மளுக்கு வந்து சங்கடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையில தான் வந்து அது வச்சுருக்கும். அதனால தான் வந்து அதை சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் வந்து அந்த ஏப்ரல் மே இந்த கிட்டத்தட்ட ஒரு 45 நாளைக்கு வந்து சனியும் செவ்வாயும் ஒன்று சேர்கிறார்கள். இந்த சனியும் செவ்வாயும் பகை கிரகங்கள், பகைத்தன்மை கொண்டது. கிரகங்களில் வந்து பகை கிடையாது, பகைத்தன்மை. சனி அப்படிங்கிறவர் வந்து நிதானம், செவ்வாய் அப்படிங்கிறது வந்து வேகம். நிதானமும் வேகமும் ஒன்று சேரும். அப்போ ரெண்டு பேர் ஒன்று சேர்றாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து கிரகங்களை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இரண்டு நண்பர்கள், இரண்டு பேர் வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க. ஒருத்தர் வேகமாக நடப்பார், ஒருத்தர் மெல்லமாக நடப்பார். அப்போ இவங்களுக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருமானா வராது. வேகமாக நடக்கிறவர் வந்து வேகமாக வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்தம் போடுவார். இல்லை வந்து ஏதோ ஒரு சங்கடத்தை கொடுப்பார், கொஞ்சம் கையை பிடிச்சி இழுத்துட்டு போவார். மெதுவாக போகிறவர் வந்து மெதுவாக போங்க, ஏன் வேகமாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். அதனால தான் வந்து இது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ வந்து கிரகங்களும் அதே போல் தான். ஆனால் இந்த இடத்துல வந்து சனி வந்து ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். சனி வந்து கொஞ்சம் பலமான நிலையில் இருக்கார். அப்போ பலமான நிலையில் இருக்கிறது அப்படின்னா இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே எல்லாருக்கும் பொருந்தும். இருப்பினும் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு வந்து அதிகப்படியாக பொருந்தும். மேஷ ராசிக்காரங்க இப்படி வச்சுக்கோங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுடைய தொழில் வகையில் வந்து சங்கடத்தை வந்து நிறையா கொடுக்கும். அதிகப்படியான போராட்டம் இருக்கும். இப்போ நான் சொல்கிறது எல்லாத்துலேயுமே வந்து அந்த ராசிக்காரங்களுக்கான நடக்கக்கூடிய பலன் வந்து மாறுபடும். அந்த பலனில் வந்து போராட்டங்களை அதிகமாக கொடுக்கும். மிதமிஞ்சிய ஒரு கோபத்தையும், ஒரு என்ன சொல்கிறோம், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிறாங்களோ அதேமாதிரி வந்து ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படிங்கிற ஒரு அந்த நம்மளுடைய அறிவே வந்து பயன்படாமல் ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கும். தொழில் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும், பிரச்சனை அதிகமாக இருக்கும். தொழில் அப்படின்னு சொல்லி சொன்னால் வியாபாரம் அதுமாரி அப்படிங்கிறது எல்லாமே தொழில் தான். நீங்கள் ஜீவனத்துக்காக நம்மளுடைய அன்றாடம் நாம் செய்யக்கூடிய அனைத்து வகை வேலையும், நான் தொழில் செய்யலை, வேலைக்கு போகல, சம்பளம் வாங்கலை, கர்மா அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் நடமாடி கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னாலே வந்து அது வந்து தொழில் தான். அப்போ அதில் வந்து நிறையா பிரச்சனைகளை கொடுக்கும். அவங்க உங்களோட நிலை பார்த்து நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா வேலையில் வந்து உங்களுக்கு வந்து சண்டை சச்சரவு வரும். தொழில் செய்கிறீங்களா, உங்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பிரச்சனை வரும். வயதானவர்களாக இருக்கிறீங்களா, உடல் வியாதி அதிகமாகும். நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தெரியும்.
அதுவும் இடுப்பு, கால் இதே போல் பகுதியில் வந்து அதிகப்படியான ஒரு துன்பத்தை தரும், வலி வேதனையை தரும். இதில் வந்து பிரச்சனையை கொடுக்கும். இதே போல் அமைப்பு வந்து இருக்கும். கடகராசிக்காரங்களாக மரண பயம்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாதிரி மரண பயம் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், மன போராட்டம் இருக்கும். மன போராட்டம் இருக்கும். வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வகை குடும்பத்தில். அப்போ ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணைன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அந்த வாழ்க்கை துணை வகை உறவுகள் மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக அவங்கவுங்க நிலையை பொறுத்து எடுத்துக்கணும். அப்போ இதிலெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பயத்தை கொடுத்துரும் கடகராசிக்காரங்களுக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு எடுத்துருக்கீங்களா, வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வகையில் அதிகப்படியான செலவினங்களை கொடுத்துரும். அதுவும் கடன், மிகப்பெரிய கடனை வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். கணவன் மனைவி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளார வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து ரொம்ப அதிகமாகிடும். இது மன போராட்டம் இருக்கும். கும்பராசிக்காரங்க உங்களை அசைச்சி பார்க்கறதுக்கு வந்து எல்லாரும் வந்து முயற்சி செய்வாங்க. அசைச்சி பார்க்குறதுன்னு என்ன, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு. அதே போல் இருந்தவரை வந்து உங்களை வந்து எல்லாரும் கொஞ்சம் அதிகப்படியாக வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அது வேலை வாங்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துலேயும் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஒரு வீட்டிலே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து வீட்டில் வந்து எதிர்பாராமல் வேலை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை வந்துக்கிட்டே இருக்கும், வேலை கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இதை வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து பெருக்கிக்கணும். அப்போ இது வந்து என்ன செய்யணும்னா ஒரு மன சோர்வை கொடுக்கறது அப்படிங்கிறத தாண்டி ஒரு மன அழுத்தத்தை உங்களுக்கு கொடுத்துரும். இது வந்து ஒரு உடல் ரீதியாக மன ரீதியாக வரக்கூடிய போராட்டங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உறவுகள் சார்ந்து, இரத்தம் சார்ந்து, அதே போல் இரத்த பந்தங்கள்னு சொல்கிறோம்னா அதேமாதிரி இரத்த பந்தங்கள்கிட்ட வந்து அதிகமாக பிரச்சனை வரும், சண்டை சச்சரவு வரும். வேறு வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீடோ வண்டியோ வாகனம் இதே போலலாம் இருக்குது. ஒரு இடம் வாங்குறீங்க, இதெல்லாம் நிறையா பிரச்சனை வரும். அவங்க அவங்களுடைய நிலையை பொறுத்து உங்களுடைய பதவி, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தின் அமைப்பை பொறுத்து ஒரு பொதுமக்கள் தொடர்பு அதிகாரியாக இருக்கிறீங்க, அரசு ஊழியர் இதே போலலாம் இருக்கிறீங்க. நீங்கள்லாம் வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து ரொம்ப நிறையா வந்து அவங்களால வந்து சங்கடத்தை அனுபவிப்பீங்க, சங்கடத்தை வந்து ஏற்படுத்துவாங்க பொதுமக்கள் சார்ந்த விஷயம்.
எதுவுமே இல்லாமல் நான் ஒரு தொண்டு நிறுவனத்தில் இருக்கிறேன். நிறையா வந்து வேலை பளு அதிகமாக இருக்கும். நீங்கள் செய்கிற வேலை வந்து எவ்வளோ வேலை கொடுத்தாலும் அந்த வேலையில் வந்து திருப்தியற்ற நிலை. நீங்கள் யாருக்கு தொண்டு தானே செய்கிறோம், நம்ம என்ன பணம் வாங்கிட்டா செய்கிறோம், தொண்டு செய்கிறோம். அந்த தொண்டையே அடுத்தவங்க வந்து ஏன் இப்படி செய்யலாமே, ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீங்க, உங்களை யார் செய்ய சொன்னால், நீங்கள் என்ன என்னமா செய்யணும்னு சொல்லிட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொஞ்சம் உங்களை வந்து காயப்படுத்துவாங்க. சரிங்களா? அப்போ இதே போல் தொண்டோ எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி, அதுவும் சீருடை பணியாளர்கள், காவலர்கள், இராணுவம், சீருடை பணியாளர்கள்னால் டாக்டர்ஸ் முதல் கொண்டு யார் யார் வந்து யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறீங்களோ இவங்க எல்லாருமே பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்ப்புகளையோ அல்லது அவர்களை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, வேறு வழியே இல்லை. அவங்க செய்கிறது தப்புன்னு சொல்லி தெரிஞ்சாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. தட்டி கேட்கறதுக்கு தானே வந்து காவலர்கள், அதை சரியாக கொண்டு போகிறதுனா. ஆனால் வந்து உங்களால் அதை அந்த உங்களுடைய கடமையை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல், சந்தர்ப்பம், இதுதான் கரெக்டு. உங்களுடைய கடமையை நிறைவேற்ற முடியாமல் உங்களுடைய நிலைப்பாடு அதேமாரி இருக்கும். அது எல்லா இடத்துலையும் வந்து அதை நீங்கள் வந்து அப்படியே வச்சுக்கலாம். தீக்காயங்கள், வெட்டுக்காயங்கள், எதிர்பாராத விபத்துகள், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதிகப்படியாக அதுவும் இந்த ராசியில், இந்த 4 ராசியில் பிறந்து சனி திசை செவ்வாய் புத்தியோ செவ்வாய் திசை சனி புத்தியோ இது நடக்குது அப்படின்னா மிக அதிகமாக இந்த பலன்கள்லாம் வந்து இன்னும் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெளியில் போகிறீங்க அப்படின்னா இது வந்து எல்லாருமே வந்து சொல்கிறது தான், வெயில் காலம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் பார்த்து போங்க. இரத்த கொதிப்பு, இதய நோய் சம்மந்தப்பட்டது, இடுப்பு வலி, கை கால் பகுதியில் வந்து செயலிழந்து போகிறது, அதில் வந்து ஒரு பெரிய வலி வேதனைகளை அனுபவிக்கக்கூடிய நிலைப்பாடுகள்லாம் வரும். அப்போ நிறையா வந்து உங்களுக்கு வந்து ஒரு விபத்து நடக்குது அப்படின்னாலும் இந்த கை கால்லாம் விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக முதல்ல சொன்ன அந்த அமைப்பில் அந்த நாங்கள் இந்த வேலையில் இல்லை, அதாவது நாங்கள் இந்த 4 ராசிக்குள்ளார இல்லை, மேஷம், கடகம், சிம்மம், கும்பம் இந்த ராசியில் இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் ஒரு சீருடை பணியாளர்களாகவோ காவலர்களாகவோ இராணுவத்தினராகவோ ஒரு யூனிஃபார்ம் போட்டு நீங்கள் வந்து ஒரு வேலை செய்கிற அமைப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் மக்களுக்குமான இடைவெளி அதிகமாகும். அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து அனுசரித்து போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் தொண்டு நிறுவனங்களில் தொண்டு செய்கிறவர்கள் அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கே வந்து ஒரு சங்கடத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கக்குள்ள கொஞ்சம் நிதானமான போக்கை வந்து கையில் எடுத்துக்கணும். அதிகப்படியாக மனம் சங்கடப்படும், உடல் தளர்ச்சி ஏற்படும். அம்மாவால் அல்லது பெண்கள், பெண்கள் வழி உறவுகள், இதில் வந்து நிறையா கோபதாபங்கள், தடை தாமதங்கள், அவர்களுக்கான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்கக்குள்ள அதில் வந்து நிறையா வந்து வரும். அவங்க தான் வந்து நிறையா வந்து சங்கடங்களை தருவாங்க. அது பொது வெளியில் கூட வந்து அப்படி தான் இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து இருக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு தொழில் ஜீவனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மேஷராசிக்காரங்களாக இருந்து நீங்களே யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையை கைக்கொள்ள வேண்டும். கடகராசியாக இருக்கிறீங்க, ரொம்ப மன பீதி ஏற்படுறது வந்து கடகராசிக்காரங்களுக்காக இருக்கும். அதனால் வந்து எல்லா வகையிலையும் கடகராசிக்காரங்களும் எச்சரிக்கையுடன் இருக்கணும். சிம்மராசிக்காரங்க வாழ்க்கை துணை வழி வகையில் பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருங்கனால ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நாம் அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னாலே சரியாயிடும். கும்பராசிக்காரங்க வந்து உங்களுடைய வேலைகளை வந்து ஒரு திடீர்னு வந்து ஒரு வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். வேகமாக செயல்படக்கூடிய இடமாக இருக்கும். எதை எடுத்தாலும் ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு போட்டி, பொறாமை, எதிர்பாராமல் ஒரு என்ன சொல், ஒரு சண்டை சச்சரவோ, இதேமாதிரி சொல்கிறோம்ல, ஒரு சண்டையோ சச்சரவையோ ஒரு மனஸ்தாபமோ ஏதோ ஒரு வகையில் வந்து அது நடக்கிற மாதிரியே இருக்கும். அப்போ இதெல்லாமே நடக்குமே, இதெல்லாம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா பொதுவாக அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். பேசாதீங்க, செயல்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து அதிகப்படியாக செயல்பாடுகளை குறைத்து கொள்ளுங்கள். இதுதான் சொல்லுது. நாம் கர்மம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் கர்மம் நடக்கும். அப்போ செயல்படாமலே நாங்கள் இருக்க முடியுமா அப்படின்னா என்ன சொல்கிறது, கண்ணையும் காதையும் மூடிக்கோங்கன்னு சொல்கிறாங்கல்ல, கண்ணை காதை மூடிக்கோப்பா அப்படிங்க, அதே போல் தான் இருக்கணும். முடிந்தவரை அதை வந்து நம்ம கடைபிடிக்கணும், அவ்வளோதான். முடிந்தவரை நம்ம வந்து கடைபிடிச்சிக்கணும். தேவையில்லாமல் வெளியில் போகிறது, வெளி வட்டார பழக்க வழக்கங்களோ, இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சுற்றுலா போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போகிறதோ, அல்லது ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் குறைச்சிக்கோங்க. அதெல்லாம் பொறுமையாக போகலாம், இன்னொரு சந்தர்ப்பத்தில் வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் ஏற்படுத்திக்கோங்க. முடிந்தவரை உங்களுடைய செயல்பாடுகளை குறைத்து கொள்வதற்கான ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எல்லா விஷயத்தையும், செயல்பாடுகள்னால் எல்லா விஷயத்தையும் அமைதியாக ஒரு இடத்தில் இருக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துட்டீங்க அப்படின்னா, இது எந்த விஷயமும் உங்களை பெரிதாக பாதிக்காது. சொல்கிறது வந்து ஈஸி, ஆனால் நடைமுறைக்கு வந்து அது சாத்தியப்படுமா அப்படின்னா, நமக்கு ஒன்று நடக்கணும் அப்படின்னா அது நடந்து தானே தீரும். அது அந்த இடத்துக்கு கொண்டு போய் நம்மளை விட்டுடும். அதனால் முடிந்த வரைக்கும் நம்ம இப்போ எதுவுமே விட்டுடுங்கிறீங்க, அப்புறமா வந்து எப்படிங்கன்னா, அதற்கான ஒரு முன்னேற்பாடுகளை நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அதுவும் ஒரு இது தானே, அதுவும் ஒரு தற்காப்பு தானே. நமக்கான ஒரு முன்னேற்பாடுகளை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எதை போன்ற ஒரு விஷயமாக இருந்தாலும், தனக்கே என்று வரும்போது தன்னுடைய உள்ளுணர்வு வந்து சொல்லிடும். அதை மீறி தான் நம்ம போய் ஏதாச்சும் ஒன்று செஞ்சு நம்ம சங்கடப்பட்டுருவோம். அப்போ அந்த உள்ளுணர்வு சொல்கிறத வந்து நாம் வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த உள்ளுணர்வுக்கு வந்து நம்ம ஒரு மரியாதை தரந்தோம், மதிப்பு தர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, இதில் வந்து கண்டிப்பாக வெளியே வந்தோம். இதுன்னு கிடையாது, எந்த விஷயமாக இருந்தாலும் நம்மளுடைய உள்ளுணர்வு உணர்த்தக்கூடியதை நாம் உணர்ந்து அதை வந்து நமக்கு அந்த உள்ளுணர்வுக்கு வந்து ஒரு மரியாதையை கொடுத்தோம், மதிப்பை கொடுத்தோம், அப்படி முடித்து செயல்பட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையிலிருந்தும் நாம் வந்து சிக்கிக்கொள்ளாமல் நம்மை காப்பாற்றி கொண்டு நம்மை சுற்றி இருக்கிறவங்களையும் காப்பாற்றிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் வந்து நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்து இதிலிருந்து மீண்டு வருவதற்கு இறைவன் அருள் புரியட்டும். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.